Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri 27/10/2025 பாக்கியதாரா லாட்டரி 26வது Draw guessing எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருந்தோம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நான் எப்படி guessing கொடுத்துருந்தோம், ரிசல்ட் எப்படி வந்திருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம். நீ ஃபஸ்ட்டு ட்ரையல் பார்த்தீங்கன்னா 905 592, செகண்ட் ட்ரையல் 565 937, 905 592 565 937. ட்ரையல் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பரை வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 660 690 வந்துருந்துச்சு. நம்ம கொடுத்த கெஸிங்ஸில் ஏபிபிசிஎஸ்சியில் 90 பாஸ் பண்ணியிருக்கோம். 90 கொடுத்துருந்தோம். ஸ்ட்ராங் நம்பராகவே நம்ம பிசியில் 0 கொடுத்துருந்தோம். all board 0 பாஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி 90 கொடுத்துருந்தோம், 90 பாஸ் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாகவே நமக்கு 0 வச்சு தான் மென்ஷன் பண்ணியிருந்தோம். பார்த்தீங்கன்னா நமக்கு 6ஆம் நம்பரை மிஸ் பண்ணிட்டோம். 6ஆம் நம்பர் மிஸ் பண்ணதால நமக்கு ஃபுல் வின்னிங் மிஸ் ஆகி போச்சு. ஏன்னா நம்ம 1ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். ஏ போர்டில் 1ஆம் நம்பர் எதிர்பார்த்தோம். ஆனால் 6ஆம் நம்பர் வந்துருச்சு. பவரில் எப்படி வந்தாலும் நம்ம மிஸ் பண்ணிட்டோம். ட்ரையலில் பாருங்கள், நம்ம கொடுத்த நம்பர் ட்ரையலில் டேரெக்டாக 937 ட்ரையல்லே வந்துருச்சு. ஃபஸ்ட்டு செகண்ட் ட்ரையலில் வந்துருச்சு. ஸோ இன்றைக்கி எப்படி guessing வரும்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த மெத்தடை வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க, எப்படி நம்ம guessing எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னு. ஏன்னா நமக்கு குழப்பி நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. நம்ம எடுத்திருக்க நம்பர் நான் வாய்ஸ்லேயும் கொடுத்துருந்தேன் 410709ன்னு. ஸோ இந்த 4 நம்பரில் ஒரு வின்னிங் இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி எப்படி guessing வந்துருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதுமே ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாவுக்காக மட்டும்தான் முழு guessing எடுத்து கொடுக்குறோம். உங்கள் கெஸிங்ஸோட மேட்சான மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு பொழுதுபோக்கு வீடியோ மட்டும் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. நீ guessing பார்க்குறதுக்கு முன்னாடி புக்கிங் பண்ணுறவங்க டியர் வாட்ஸ்அப் குரூப்பு நம்ம புக்கிங் பண்ணுறவங்க இந்த நம்பர் மட்டும்தான் நம்ம booking number. Dear and Kerala lottery book பண்ணுறவங்க 9363113037 இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. வேறு எந்த நம்பரும் நம்ம புக்கிங் எடுக்கலை. ஸோ பழைய ஆளுங்களுக்கு தெரியும், நம்ம எப்போதும் போல் புக்கிங் எடுக்கிறவங்களுக்கு எந்த டீட்டெயிலாக இருந்தாலும் எதுவும் ப்ராப்ளமாக இருந்தால் புக்கிங் இதில் நம்ம மெசேஜில் கீழே கேளுங்க. கமெண்டில் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன டீட்டெயில் ஃபுல்லாக பண்ணிடுவோம். ஸோ யாருக்கும் எந்த பெண்டிங் வராது. ஏன்னா நம்ம மேலே வச்சு சில பேர் புக்கிங் பண்ணிகிட்டு இருக்காத சில பேர் சொன்னாங்க. ஸோ நம்ம புக்கிங் பண்ணுறது இந்த நம்பர் மட்டும் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணால் அந்த நம்பர்லேருந்து உங்களுக்கு மெசேஜ்னால் நான் நம்பர் மெசேஜ் போடுவாங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்களும் ஜாயின் பண்ணுங்கள். எப்போதும் போல் இன்றைக்கி guessing தொடர்ச்சியாகவே நம்ம வீடியோலையும் வரும், நம்ம குரூப்லேயும் வரும். all board பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி 1ஆம் நம்பர் கூட நம்ம டி போர்டில் கொடுக்கல. ஸ்ட்ராங் நம்பராக all board 0 தான் கொடுத்துருந்தோம். all board சிங்கிள் நம்பராக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எப்படி guessing வந்துருக்குன்னு பாருங்கள். வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 4D number, D number நம்ம 4ஆம் நம்பர் எடுத்திருக்கோம். இன்றைக்கி நம்ம கெஸிங்ஸில் 4ஆம் நம்பர் வந்திருக்கு. அவங்க கெஸிங்ஸில் பக்கத்தில் உள்ள இந்த 5ஆம் நம்பர் இருந்தாலும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி கெஸிங்ஸில் 4ஆம் நம்பர் வந்திருக்கு. ஏ போர்டில் 9 7 2, அதே மாதிரி பி போர்டில் 2 4 7, சி போர்டில் 7 4 2. ரிப்பீட்டட் நம்பர்னு பார்த்தீங்கன்னா 3 போர்ட்லையுமே 7ஆம் நம்பர் ரிப்பீட்டடாக இருக்குது. அதே மாதிரி 4ஆம் நம்பர் 2 போர்டில் ரிப்பீட்டடாக இருக்குது. 2ஆம் நம்பர் 3 போர்டில் ரிப்பீட்டடாக இருக்குது. ஸோ இதில் ரிப்பீட்டட் நம்பர் 7 2 ரிப்பீட்டடாக இருக்குது. அதே மாதிரி 4ஆம் நம்பர் 2 போர்டில் இருக்குது, இல்லை பவரில் வர்ற 9 இருக்குது. ஸோ 4 நம்பர் பேரில் ஃபுல்லாக பவர்லேயே இன்றைக்கி கிடச்சிருக்கு. all board பார்த்தீங்கன்னா 7 அல்லது 4 எடுத்திருக்கோம். 3 போர்டுலேயுமே நமக்கு வந்து 7 வந்திருக்கு. 7 எடுக்கிறவங்க எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பிசி போர்டில் மட்டும் 4ஆம் நம்பர் வந்திருக்கு. பிசி போர்டில் இந்த 7 வரல அப்படின்னா சி போர்டில் 4 7 வர வாய்ப்பு இருக்கும். ஸோ அதை நம்ம ஸ்ட்ராங் மென்ஷன் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பி போர்டில் 4 நம்பரும் ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்கள் கெஸிங்ஸில் எந்த நம்பர் பேராகுதுன்னு பாருங்கள். மேட்ச் ஆகி அதோடு எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. 7 4 2 எடுத்திருக்கோம். ஏபிசி நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா பாக்ஸாகவே நீ கொடுத்தாச்சு. 792 ஒரு பாக்ஸும் 724 ஒரு பாக்ஸ் எடுத்திருக்கோம். 792 724 ரெண்டு பாக்ஸ் எடுக்கிறவங்க ரெண்டு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. பாக்ஸாக எடுத்து டேரெக்டாக எடுக்கிறவங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த 724க்கு பார்த்தீங்கன்னா 42 742 இந்த மெத்தடில் எடுத்துக்கோங்க. டேரெக்டாக எடுக்கிறவங்க. பாக்ஸ் எடுக்கிறவங்க ஃபுல்லாக 724 எடுத்துக்கோங்க. ஏபிபிசி ஏசி பார்த்தீங்கன்னா 74 47 42 24 92 29 97 79 72 27. ஸோ ஒரு 10 நம்பர் பேர் பண்ணியிருக்கோம். நம்ம எடுத்திருக்க நம்பரில் பார்த்தீங்கன்னா 2 7 4 9 இந்த 4 நம்பர் நம்ம பேர் பண்ணியிருக்கோம். ஒரே guessing மெத்தடில் நம்ம அந்த 4 நம்பர் எடுத்திருக்கோம். 2 7 2 7 4 9 நோட் பண்ணிக்கோங்க. இதில் எந்த நம்பர் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக அமையுதோ அதை மட்டும் எடுத்து கூட மேட்ச் பண்ணிக்கோங்க. என்னோட கெஸிங்ஸில் 7 4ங்கிறது நம்ம ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கோம். 7 வரனா பவரில் வர வாய்ப்பு இருக்கும், அதையும் நோட் பண்ணிட்டு 2 எடுத்திருக்கோம். அதே மாதிரி போர்டில் 9ஆம் நம்பர் எடுத்திருக்கோம். அந்த 9ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்ட்லேயும் ஒரு வாய்ப்பு இருக்கும். அதை மென்ஷன் பண்ணி தான் நமக்கு ஏசி 9ஆம் நம்பர் நம்ம எடுத்திருக்கோம். ஏசியில் 9ஆம் நம்பர் எடுத்திருக்கோம் ஸ்ட்ராங்காக. சப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா 749 ஒரு நம்பரும் 180 செகண்ட் guessing மெத்தடு பார்த்தீங்கன்னா இந்த மெத்தடில் நம்ம செகண்ட் guessing இந்த 3 நம்பரில் போயிருக்கோம். சப்போர்ட் நம்பர் 749 229 184 187 134. இந்த செகண்ட் guessing மெத்தட் இந்த 3 நம்பர் பேர் பண்ணியிருக்கோம். நோட் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. Dear and Kerala lottery book பண்ணுறவங்க 9363113037 இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி dear and Kerala lottery book பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. அமௌண்ட்லாம் கிளியராக வரும், உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. நீங்கள் மெசேஜ் பண்ணுறவங்க எதுவும் உங்களுக்கு டவுட்னா நீங்கள் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். யூடியூப் கீழே கமெண்ட் பண்ணி கேளுங்க. ஃபுல்லாக கிளியராக எல்லா அமௌண்ட் எவ்வளோ வந்தாலும் கிளியராக வந்துடும். புக் பண்ணுறவங்க 9363113037 இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி dear and Kerala lottery book பண்ணிக்கோங்க. எல்லா ப்ரைஸ்லையும் அமௌண்ட் இருக்குது. 25, 10, 30, 60, 70 எல்லாத்துலேயுமே அமௌண்ட் இருக்குது. எந்த ப்ரைஸில் பண்ணுறீங்களோ பண்ணிக்கோங்க. 9363113037 இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி dear and Kerala lottery book பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கெஸிங்கை கமெண்ட்டில் கொடுங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் டச் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் பார்த்தீங்கன்னா ஆளுங்கிற கண்டிஷன் இருக்கும், அதையும் டச் பண்ணி வச்சா தான் நான் உங்களுக்கு வீடியோ போட்டோன்னே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. Okay friends, okay, thank you, all the best friends.